Believe yourself, come back. ரொம்ப எளிது. பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கான வழியை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆக எந்த பயமும் உங்களுக்கு தேவையில்லை. உலகத்தின் முதல் ஆயிரம் பேர்த்த ஒருத்தராவோ பத்தாயிரம் பேர்த்த ஒருத்தரோ வருவதற்கு முயற்சி செய்வோம். கவலைப்படாமல் இருங்க, தைரியமா இருங்க, தெளிவா இருங்க. அதாவது பயப்பட வேண்டிய நேரத்தில் பயப்படுறதா அறிவு. அப்ப இந்த மே மாதத்துல நீங்க டிஃபென்ஸ் ஆடுங்க. தடுத்து நிறுத்தப்பட்டாலும் வெற்றி நிச்சயம், ஒத்துழைப்பு கொடுத்தாலும் வெற்றி நிச்சயம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து பியூட்டிஃபுல்லாக அலெக்சாண்டர் ரோட்லேருந்து வீடியோ உங்களுக்கு தந்துட்டு இருக்கேன். இது விருச்சிக ராசிக்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குங்கிற மாத பலன் ரொம்ப ரொம்ப பயன்படும். இந்த மாத பலன் அக்யூரசி நான் உறுதியாக சொல்கிறேன், எண்பது பர்சன்டேஜ் உங்கள் ராசிக்கு மேட்ச் ஆகும். நான் கிட்டத்தட்ட என்னுடைய எயித்து ஸ்டாண்டர்ட்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் பஞ்சாங்கம் பார்க்குறேன். கிரிக்கெட் மேட்ச் போகிற பொழுது என்ன ராசி நட்சத்திரம் பார்த்துட்டு செவ்வாய் எங்கே இருக்கான்னு பார்த்துட்டு தான் அந்த மேட்சுக்கு போய். ஏன்னா செவ்வாய் தான் வெற்றிகாரகன். நான் மீன ராசி ரெண்டு ஒன்பதுக்குரிய செவ்வாய் நன்றாக இருந்தானா அந்த மேட்சில் ஜெயிச்சிடும், சந்திரன் நன்றாக இருந்துட்டான்னா. அதன் பிறகு குரு நல்லா இருந்தானே என்னுடைய அறிவு மனசு உடம்பு பேச நான் கற்றுக்கிட்டேன். அப்போ இந்த பஞ்சாங்கம் பார்க்கறது என்னுடைய quality for last more than forty forty five years even fifty years. So இவ்வளவு வருடமாக பஞ்சாங்கம் பார்க்கறனால என்னுடைய அக்யூரசி ஜாஸ்தி. ஒரு இருபது பர்சன்டேஜ் ஜனங்களுக்கு மேட்ச் ஆகாது. அப்படி மேட்ச் ஆகல உங்க ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற அஸ்ட்ராலஜர் போய் பாருங்க. ஃபைன். இப்போ பலன்களா போக போறோம். விருச்சிக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே எப்படி இருக்கும்? இப்போ உங்கள் ராசிய குரு வந்து அஷ்டம குருவாக, சாரி, உங்கள் ராசி செவ்வாய் வந்து ஒன்பதாம் வீட்டில் நீசம் அடைகிறாரு. தொடர்ந்து மே மாதம் முழுவதும் இருக்காரு. ரெண்டு ஐந்துக்கு அதிபதி குரு வந்து அஷ்டம குருவா மாறுறாரு. ராகு கேது பெயர்ச்சி ஏற்படுது மே பதினெட்டாம் தேதி அன்னைக்கு. அப்ப ராகு சுகஸ்தானத்துக்கு வந்துடுறாரு, கேது பத்தாம் வீட்டுக்கு போயிடுறாரு. ஆல்ரெடி சனி வந்து உங்களுக்கு ஐந்தாம் வீட்டுல வந்து இருக்காரு, அது புத்தர் தோஷம். அப்ப கோச்சாரம் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்குதுன்னு தான் நம்ம சொல்லணும். உங்க ஜாதகம் சரியாக இருக்கும் பட்சத்துல இந்த கோச்சாரத்தை பத்தி ஒரு துளி கவலைப்படாதீங்க. ஜாதகம் சரியாக இல்லைனால் ஒரு வகையான வருத்தம் சொல்லலாம். இப்ப பாருங்க, ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து மே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த நாலரை மாதங்கள் சரியாக இருக்காதுன்னு புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருட பலன் நியூ இயர் ப்ரெடிக்ஷன் நான் கொடுத்தேன். அந்த ப்ரிடிக்ஷன்ல நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, மூன்றில் ஒரு நபர் தடுத்து நிறுத்தப்படுவார், பொருளாதாரத்திலேயோ தனிப்பட்ட வாழ்க்கையிலேயோ அவர் தோத்து போகிற வாய்ப்பு இருக்குன்னு நான் சொன்னேன். மூன்றில் ஒரு நபர் பாதிக்கப்பட மாட்டார், அவர் ஜெயிச்சுட்டே இருப்பார், நல்லா இருப்பார்னு சொன்னேன். மூன்றில் இன்னொரு நபர், மூன்றாவது நபர், அவரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி, பாதி பேர் தாக்கு பிடிச்சலாம், பாதி பேர் தாக்கு பிடிக்க மாட்டாங்கன்னு சொன்னேன். அந்த மூன்றில் சிரமப்படக்கூடிய ஒரு நபர்ல விருச்சிகராசி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வீடியோ சொன்னேன், மே அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பது டு மே பதினாலுல மிகப்பெரிய சிக்கல் நடக்கும், பெரிய நிகழ்ச்சிகள் தவறாக போகும், வேர்ல்டு ஸ்தம்பிச்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Most dangerous and toughest time வந்து மார்ச் இருபத்தொன்பது டு நான் மே பதினாலுன்னு சொன்னேன். இப்போ பாருங்க, நம்ம காஷ்மீரில் அந்த இருபத்தி ஆறு நபர்கள் கொல்லப்படுறாங்க. வாரு ஈவன் ஒஸ்டா போய் ஏதாச்சும் நியூக்ளியர் பாம்பு மாதிரி போட்டு அது தேர்ட் வேர்ல்டு வார் மாதிரி போயிருதா, எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு அது இரநூறு பர்சன்டேஜ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதன் பிறகு இந்தியா நடவடிக்கை எடுக்குது, ஒரு பெரிய யுத்த களம் தோணுது. தினசரி நம்ம என்ன பண்றோம், அடிக்கடி நம்ம போன்லயோ அல்லது டிவிலையோ என்ன நடக்க போகுதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். யுத்தத்தை எதிர்பார்க்கிறோமா அல்லது வழியை பார்த்துட்டு இருக்கிறோமா?
சமூக where is our mind there we are living. எதை அதிகமாக பார்க்குறோமோ அது நம்மளே தொந்தரவு பண்ணுது அல்லது நல்லது செய்யுது. அப்ப தொந்தரவா நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிறோம். ஆல்ரெடி அஷ்டம குரு, ஆல்ரெடி நாலாம் வீட்டில் ராகு, ஆல்ரெடி ஐந்தாம் வீட்டில் சனிங்கிற பொழுது பொருளாதார சிக்கல். அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல விருச்சிக ராசி பார்க்கறது, அதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்பும் மனசும் துடிக்குது, வருத்தப்படுது, ஒரு டிஃபென்ஸ் ஆடுது, கவலைப்படுறீங்க. தினசரி வாழ்க்கை நம்ம கையில் இல்லை அப்படின்னா இந்த வாரம் நடக்கிற நிகழ்ச்சி அடுத்த வாரம் நடக்கலாம், அடுத்த வாரம் நடக்கிற நிகழ்ச்சி அடுத்த மாசம் நடக்கலாம், தடையாகலாம், நிகழ்ச்சிகள் தடையாகலாம், செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை தடையாகலாம், பேச்சுவார்த்தை சரியா போகாம போலாம், குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன அல்லது பெரிய கலகங்கள் ஏற்படலாம். தைரியத்தை கடைபிடிக்காதீங்க, தைரியம் வேண்டாம். அதாவது பயப்பட வேண்டிய நேரத்துல பயப்படுறதா அறிவு, அதுதான் தைரியம். அப்ப இந்த மே மாதத்துல நீங்க டிஃபென்ஸ் ஆடுங்க. மே, ஜூன், ஜூலை இந்த மூன்று மாதமும் பொறுமையா காலத்தை கழிச்சிருங்க. என்ன காரணம்னா அந்த அஷ்டம குரு ராகு உங்களுக்கு நாலுல அஞ்சுல இருக்கிற சனி உங்களை டேமேஜ் பண்றதுக்கு முயற்சி செய்யலாம். அப்படி டேமேஜ் பண்றதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னா இந்த மூன்று மாதத்துல ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தம் நூறு பர்சன்டேஜ் டேமேஜ்னா அதுல செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ஒரு வருடத்துல என்ன டேமேஜ் நடக்கலாம்னோ அதுல எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வித்தின் த்ரீ மந்த்ஸ்ல நடக்கும். அப்ப இந்த மூணு மாசம் டிஃபென்ஸ் ஆடுங்க, பயப்படாம இருங்க, பயப்படுங்க, கவலைப்படாம இருங்க, தைரியமா இருங்க, தெளிவா இருங்க. ஆனா தைரியமான முடிவு எடுக்காதீங்க, முடிவுகளை இம்ப்ளிமெண்ட் பண்ணாதீங்க. பொறுமையா இருந்துட்டீங்கனாலே எல்லாம் சரியா போயிடும். சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம், ஹாப்பினஸ் மிஸ் ஆகுது, குழந்தைகள் சிரமப்படுறாங்க, சொத்து சிக்கல் வருது, வருமான சிக்கல் வருது, பெயர் புகழ் மரியாதைக்கு சங்கடம் வருது, உங்க பையனும் உங்க பொண்ணும் ஸ்ட்ரகிள் ஆகலாம், சுபகாரியங்களுக்கு தடை ஏற்படலாம். பாருங்க, அப்படியே நெகட்டிவா சொல்லிட்டு போற மாதிரி இருக்கு, பாசிட்டிவாவும் இருக்கு, அப்படியே தொடர். கடன், கவலை, நோய் அதிகமாகலாம். பட் அதெல்லாம் டிஃபென்ஸ் ஆடி தடுத்து நிறுத்துங்க. இந்த மீன் டைம் எப்பொழுது சொல்றேன் உங்களுக்கு நண்பர்களே, என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு என்னோட தொடர்ந்து டிராவல் பண்ணுங்க. இந்த வீடியோல கம்ப்ளீட்டா அதுல இருந்து தப்பிச்சு வரக்கான வழி நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கான வழியை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆக எந்த பயமும் உங்களுக்கு தேவையில்லை. தொடர்ந்து என்னோட டிராவல் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ல போய் ஆல் நோட்டிபிகேஷன் கொடுத்துங்க, என்னோட சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிட்டு. அப்ப எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வரட்டும். ஜோதிட தெளிவுனா முழு தெளிவு, கிளியரா உங்களுக்கு மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகல எனக்கு மெயில் பண்ணுங்க, நம்ம சேட் பண்ணுவோம், ஜாதகத்தை பார்க்கலாம். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கறதுக்கு பணம் இல்லை, ஃப்ரீ கால் பேசுங்கன்னா ஃப்ரீ காலை விட பெட்டர் ஃப்ரீ மெடிடேஷன். என்ன காரணம்னா நான் உங்களுக்கு ஒரு மணி நேரம் ஃப்ரீயா ஜோசியம் பார்த்தனாலும் நீங்க கெட்ட சூழ்நிலையில் இருக்கிறனால அடுத்த ஒரு ஐந்தாறு மாதங்களுக்கு நான் அடிக்கடி உங்ககிட்ட பேசிட்டே இருந்தா தான் உங்களை காப்பாத்துறதுக்கு வழி இருக்கு. ஒரு அஞ்சுல இருந்து பத்து மணி நேரம் நான் உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்ப ஃப்ரீயா ஒரு நூறு கால் வந்துச்சுன்னா எனக்கு ஐநூறு மணி நேரத்துலேருந்து ஆயிரம் மணி நேரம் தேவைப்படும். அது பிராக்டிக்கலா சாத்தியம் இல்லை. நம்ம என்ன பண்ணலாம்னா மெடிடேஷன்ல போயிடலாம். ஒரு நான்கு ஐந்து நாட்கள் நான் ஃப்ரீ மெடிடேஷன் சொல்லி கொடுக்குறேன். அந்த free daily one hour Zoom காலில் அந்த நான்கு ஐந்து நாட்கள் ஃப்ரீ மெடிடேஷன்ல ஒரே மாதத்துல உங்க மனது பத்து மடங்கு உறுதி அடைஞ்சிரும், தெளிவடைஞ்சிரும். பத்து பதினஞ்சு மடங்கு. இரண்டு மாதத்துல உங்களால இலக்கை நோக்கி பயணத்தை எடுத்துட்டு போக முடியும். மூன்று மாதத்துல நீங்க பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம். அப்ப பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சு கேஷ் ஃப்ளோ ஆரம்பிக்கிற பொழுது இது வந்து ஃப்ரீயா சொல்லித்தரது வெற்றி பிளான். நான் அடுத்த ஸ்டெப் அல்டிமேட் பிளான், அதாவது ஸ்மார்ட் பிளான், அது வந்து பாலாஜி பிளான். அதுல என்டர் ஆயிட்டீங்கன்னா பத்தே நாள் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். ஒரு மாதத்துல நூறு மடங்கு மனத்திலே மன உறுதியும் வந்துடும். இலக்குகள் எளிதாக தெரியும். ஒரு வருடத்துல ஐந்து மடங்கு பத்து மடங்கு இலக்கை நோக்கி பயணம் இருக்கும். ஐந்து வருட இலக்கை ஒரே வருடத்தில் அடையலாம், ஐந்து மடங்கு அடையலாம். சில மாதங்களே இன்னும் ஜெயிச்சிருவீங்க. சில மாதங்களே ஜெயிச்ச பிறகு அடுத்த லட்சுமி பிளான் வாங்க, அல்டிமேட். உலகத்தை பத்தி எல்லாம் சொல்லித்தரேன். உலகத்தின் முதல் ஆயிரம் பேர்த்த ஒருத்தராவோ பத்தாயிரம் பேர்த்த ஒருத்தரோ வருவதற்கு முயற்சி செய்வோம். கண்டிப்பாக இலக்கை அடைவோம். நிறைய பேர் நேற்று வந்து ஒருத்தர் வந்து மலேசியிலிருந்து பார்த்துட்டு போறாரு, ஏற்கனவே போலந்து வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க, டெக்ஸாஸ் வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க, கலிஃபோர்னியாலேருந்து பார்த்துட்டு போகிறாங்க. இப்போது மிஸ்டர் அரவிந்த் சொல்லிட்டு கனடாவிலிருந்து மே ரெண்டாவது தேதி பார்க்குறாரு. அதே டைம்ல ராஜ்குமார் ஒருத்தர் ஹைதராபாத் வர்றாரு. ஹீஸ் மேன் ஃப்ரம் உங்களுக்கு லண்டன். அப்போ யோசிச்சு பாருங்க, ஏற்கனவே கத்தவங்க ஜெயிச்சுட்டு இருக்காங்க, அடுத்த பிளானுக்கு போயிட்டு இருக்காங்க. நம்ம ஜெயிக்கலாம், அப்படி மூவ் ஆயிடலாம். ஏன்னா விருச்சிக ராசி தடுத்து நிறுத்தப்படலாங்கிறது நிஜம்தான். ஸோ அதுக்கு ஒரு வழியை பார்த்துட்டு போறது நல்ல அறிவு அடையாளம். இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு போறேன். இப்போ இந்த பாயிண்ட் என்ன கேட்டாங்க, சூரியனும் புதனும் ஏழாம் வீட்டுல, உங்களுக்கு வந்து ஆறாம் வீட்டில் புதன் அப்படியே ஏழாம் வீட்டுக்கு போறாரு. ஏழாம் வீட்டுல சூரியன் போய் சேர்றாரு இருபத்தி மூணு உங்களுக்கு மேல. அது வரைக்கும் ஆறுல புதன் கம்ஃபர்டபுள், ஓகே, ஜமாளிக்க முடியும். ஆனா அவர் வந்து பாக்கி இருக்கிற கிரகங்களை தடுத்து நிறுத்துவார்னு சொல்ல முடியாது. ரொம்ப ஸ்மார்ட்டா யோசிச்சீங்கன்னா you can be all right. மனைவியோட கணவனோட ஓரளவுக்கு ஜமாளிச்சுக்கலாங்கிற மாதிரி வருது ஆக்சுவலி முயற்சி பண்ணீங்கன்னா. ஆனால் ரொம்ப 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 நிதானமா இருக்கணும். காரணம், தொழிலையும் தொழில் லாபத்திலையும் மனைவியோடையும் நீங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக ஸ்டெப் வச்சீங்கன்னா, தொழில்ஸ்தான சூரியன் லாபஸ்தான புதன் ஆறாம் வீட்டுல ஏழாம் வீட்டுல இருக்கிற பொழுது அது தொழில் தடைன்னு எனக்கு தோணல, சம்திங் எல்ஸ். அது பார்ட்னரோட சிக்கல், லைஃப் பார்ட்னரோட சிக்கல், நண்பர்களால் வரக்கூடிய சிக்கல், ஏற்கனவே செய்த தவறுகளுக்கு கிடைக்கக்கூடிய ப்ராப்ளங்கள், சந்தோஷம் இல்லாம போறது, உடம்பு கெறது, மனசு கெறது, தட்டாலடியா கண்டபடி பணம் செலவாகிறது, அந்த மாதிரி போயிடும். ஆனால் ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்கிறனால நீங்கள் முயற்சி அடை முயற்சித்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை வந்து சேஃபா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கானா வாய்ப்பு இருக்கு. இப்போ இதனுடைய அக்யூரசி நீங்க பலன் கேட்டீங்க பாருங்க, எட்டரை நிமிஷம் பேசிட்டு இருக்கோம். கிரகங்கள் எங்க இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு பிக்சர். அடுத்தது பார்த்தனாங்க, இந்த கிரகங்கள் எப்படி இருக்கான், புதன் எங்க இருக்கான், சூரியன் எங்க இருக்கான், செவ்வாய் எங்க இருக்கான், சுக்கிரன் எப்படி இருக்கா, ராகு எப்படி இருக்குன்னு எல்லாம் வச்சுட்டு தான் இந்த மாத பலனை தரேன். கண்டிப்பா உங்களுக்கு மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகல நியரஸ்ட் அஸ்ட்ராலஜர் அல்லது எனக்கு மெயில் பண்ணுங்க. ஒரே வாரத்தில் சேட் பண்ணி பேசிட்டு டிஃபென்ஸ் ஆடிட்டு போயிடணும். காரணம், அடுத்த மூன்று மாதங்களுக்குள்ளார நீங்கள் தடுத்து நிறுத்தப்படலாம், தொழில் தடையாகலாம், உத்தியோகம் தடையாகலாம், வாழ்க்கையில் சங்கடங்கள் வரலாம், ஹாஸ்பிட்டலைஸ் ஆகலாம், வருத்தப்படலாம். இது எதையுமே ஆகாமல் என்னால் உங்களை காப்பாற்ற முடியும் உறுதியாக. காரணம், மனத்தெளிவு, மனதைரியம், வெற்றி. கவலை நம்மளை பார்த்து கவலைப்படணும்னு நான் சொல்லுவேன். பயத்துக்கு நம்மளை பார்த்து பயம் வரணும்னு சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் தூக்கி வீசி எறியப்பட்டேன் மரணத்துக்கு பக்கத்தில். அப்படியே இருந்த ஒரு வருஷம். இப்பொழுது எல்லாம் என்னை பார்த்து பயப்படும், அச்சுறுத்தல் என்னை பார்த்து அச்சுறுத்தப்படும். Believe yourself, come back. ரொம்ப எளிது. நீங்க வெற்றி அடையிறங்க ஒரு தந்திரங்க. நீங்க நம்பிக்கையா இருக்கீங்க, மனத்தெளிவா இருக்கீங்க, தொடர்ந்து ஒரு காரியத்தை துணிஞ்சு செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. ரெண்டு வகையா ஜெயிக்கலாம். ஒரு அழகான மனைவி, அருமையான மனைவி, ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்குறா, இன்பகரமான ஒத்துழைப்பு. அந்த ஒத்துழைப்பை எளிதாக உங்களை ஜெயிக்க வச்சிரும். ஒரு மனைவி சிரிச்சுட்டே இருந்தா நம்ம ஜெயிச்சாச்சு. ஒரு குடும்பத்துல ஒற்றுமை இருந்தா நம்ம ஜெயிச்சாச்சு. இது ஒரு வகை. ஒரு மனைவி தகராறு பண்ணிட்டே இருக்கான், நண்பன் தகராறு பண்ணிட்டே இருக்கான், சகோதரன் துரோகம் பண்றான், அதுலயும் ஜெயிச்சிருவீங்க. காரணம், தடுத்து நிறுத்தப்பட்டாலும் வெற்றி நிச்சயம், ஒத்துழைப்பு கொடுத்தாலும் வெற்றி நிச்சயம். ஆனா ஃபண்டமெண்டல் என்னன்னா மனத்தெளிவு, தைரியம், கன்சிஸ்டன்சி, ஆன் டார்கெட். எங்கிட்டிருந்து வரக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு தெளிவை தரும், தைரியத்தை தரும், டார்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகும். நீங்கள் என்னோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணினா அழகாக எடுத்துகிட்டு போயிடலாம். அது ஃப்ரீ மெடிடேஷன் இருந்தாலும் சரி, நம்ம ஜாதகம் பார்க்குறதா இருந்தாலும் சரி, அது வந்து பாலாஜி பிளான் இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவை. காரணம் கரெக்டாக பிளான் பண்ணிட்டாங்க. தொழிற்ஸ்தான லாபஸ்தானாதிபதியும் உங்களுக்கு வந்து ஏழாம் வீட்டில் இருக்கிறனால மே மாதத்தை வெற்றிகரமான மாதமாகவும் எடுத்துட்டு போகலாம். அல்லது நீங்கள் அப்படி பிளான் பண்ணல, அஷ்டம குரு, நாலுல ராகு, பத்துல சனி, அஞ்சுல சனி, சில மாதங்கள்ல உங்களுடைய வாழ்க்கை முறை நூறு பர்சன்டேஜ்ல இருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் குறையலாம். அல்லது ஜாதகத்தை ரெஃபர் பண்ணலாம். ஸோ விருச்சிக ராசிக்கும் மேச ராசிக்கும் ஈவன் சிம்ம ராசிக்கும் கடக ராசிக்கும் நான் ரொம்ப பயன்படுவேன். காரணம் இவங்கெல்லாம் கொஞ்சம் ஏமாந்தா ஸ்ட்ரகிள் சிக்கிடுவான். ஸோ நம்ம நல்லா டிராவல் பண்ணலாம், எலிகண்டாக டிராவல் பண்ணலாம், வெற்றி அடையலாம். எல்லாம் மனம் போல் மாங்கல்யம் தான். மனம் இருந்தால் மார்க்க பந்து தான், சி மார்க்கம் உண்டு தான். ஜெயிப்போம், வெற்றி அடைவோம். என்னோட டிராவல் பண்ணுற நண்பர்களே, வாழ்க்கை எளிதாக இருக்குன்னு நான் நம்புறேன். அல்லது உங்களுடைய நியரஸ்ட் அஸ்ட்ராலஜர், உங்களுடைய மென்டர் நல்லா இருக்கான்னா you can carry on with him. நன்றி அமனே, நன்றி நன்றி நன்றி. நண்பர்களே, நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற வீடியோக்கள் யூடியூப்ல ஏற்றுற எல்லா வீடியோவுமே ராசி பலன், லக்ன பலன் அல்ல. லக்னம்னா தலைவிதி. உங்க ஜாதகத்தில் நீங்க ஒரு குறிப்பிட்ட லக்னத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி எல்லா கிரகங்களும் வெவ்வேறு பெட்டிகள் இருக்கும். உங்க ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இருக்காது. ஒவ்வொரு பதிமூணு நிமிஷத்துக்கு ஒரு முறை நவாம்ச லக்னம் மாறிடும். அப்போ நீங்க பிறந்த சென்னையிலேயோ செங்கல்பட்டுலையோ ஈரோட்லேயோ அந்த பதிமூணு நிமிஷத்துக்குள்ளார இன்னொருத்தர் பிறந்திருக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ உங்க ஜாதகங்கிறது தனிப்பட்ட உங்க பலனை குறிக்கும். ஆனால் நான் சொல்ற ஒரு மீனராசிக்கான பலன், மேசராசிக்கான பலன்னா அது இந்த நாட்டில் ஒவ்வொரு ராசிலையும் பன்னெண்டு கோடி பேர் இருக்காங்க. ஏன்னா டோட்டல் பாப்புலேஷன் இந்தியாவில் நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி பேர். அப்போ பன்னெண்டு கோடி பலன் வந்து உங்களுக்கு நான் மேட்ச் ஆகலைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, கோவப்படாதீங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து போய் அஸ்ட்ராலஜர் பாருங்க. ஏன்னா இது லக்ன பலன் அல்ல, ஜாதக பலன் அல்ல. ஆகவே அவசியம் உங்களுக்கு நான் சொல்கிற பலன் ஒத்து வரல அப்படின்னா ஜாதகத்தை போய் பார்க்கணுமே ஒழிய நீங்கள் அஸ்ட்ராலஜிஸ்டை ப்ளேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற பலன் எண்பது பர்சன்டேஜ் ஜனங்களுக்கு எண்பது பர்சன்டேஜ் மேட்ச் ஆகும். ஏன்னா இந்த ஜோதிட பலன் முறையை நான் நாற்பது வருடங்களுக்கு மேலாக, நாற்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக நான் வந்து கண்டினியூஸாக இதை நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த கோச்சாரமாக நான் அந்த பஞ்சாங்கம் பார்க்குறது. தொடர்ந்து ராசி பலன் பாருங்கள். அது உங்களுக்கு ஒரு நல்ல மனதை டியூன் பண்ணும், தலைவிதியை டியூன் பண்ணாது. இப்போ வானத்தில் கிரகம் சூப்பராக இருந்துச்சுன்னா நான் லெஃப்ட் ஹேண்டு, நான் ரைட் ஹேண்டராக மாற மாட்டேன், ரெண்டு இன்ச்சு வளர்ந்துட மாட்டேன். சரியா? நன்றி.